ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ யாருடைய நன்மைக்காக என்னிடம் வந்து பிரார்த்தித்தாயோ அந்த பிரார்த்தனைகள் நிறைவேறும் காலகட்டம் இது. நீண்ட நாட்களாக உன்னுடைய ஒரு பிரார்த்தனைக்கு பதில் கிடைக்கவில்லை என்று நினைத்து கொண்டிருந்தாய் அல்லவா? அதற்கான பதில் கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய எல்லா பிரார்த்தனைகளும் என்னிடம் வந்தாலும் எது உனக்கு நல்லதோ அது அந்த காலகட்டத்தில் உனக்கு நடந்தால் நல்லதோ, எது எது எந்த காலகட்டத்தில் உனக்கு கிடைத்தால் சரியாக இருக்குமோ அதன்படி நான் உனக்கு அதனை தரப்போகின்றேன். இது உனக்கு சரியான நேரம், உன்னுடைய பிரார்த்தனை நிறைவேறும் நேரம். இந்த காலகட்டத்தில் அப்படி உன்னுடைய ஒரு நீண்ட பிரார்த்தனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கப் போகின்றது. என் தங்கமே, மகிழ்ச்சியாக இரு. நீ எதை கேட்டு என்னிடம் வந்தாயோ, எதை பிரார்த்தித்து என் முன் மண்டியிட்டு நின்றாயோ, எது வேண்டுமென்று என் முன்னால் நீ தீபம் ஏற்றினாயோ, அது உன்னிடம் வரும் காலகட்டத்தை நிறைவேற்றிவிட்டேன். நிச்சயம் அது உன் கையில் கிடைக்கப் போகின்றது. நீண்ட நாட்கள் எல்லாம் இல்லை, இன்னும் ஒரு சில தினங்களில் அது உன் கைக்கு வந்து சேரும். உன் பிரார்த்தனைக்கு நிச்சயம் அதில் உனக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். பதில் கிடைக்குமா கிடைக்காதா என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருந்தாய் அல்லவா? பதில் கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. உன் எல்லா பிரார்த்தனைகளையுமே நான் கேட்டுக்கொண்டிருந்தேன். ஆனால் மௌனமாக இருந்தேன். கவனித்தாயா? என்னுடைய மௌனத்திற்கு ஒரு காரணம் இருக்கும் என்பதை நீ இப்போது உணர்ந்திருப்பாய். உனக்கு எது நல்லது எது கெட்டது என்பதை ஆராய்ந்த பிறகுதானே நான் உனக்கு கொடுக்க முடியும். நீ கேட்டதையெல்லாம் கொடுப்பதற்கு இரு ஒரு நொடி ஆகாது. ஆனால் உனக்கு தாமதப்படுத்தியதற்கு இது மட்டுமே காரணம். உனக்கு கொடுத்தால் அது நன்மை பயக்குமா தீமை பயக்குமா என்பதை ஆராய்ந்து அதை தான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உன்னுடைய மிகப்பெரிய வேண்டுதல், நீண்ட நாட்களாக என்னிடம் பிரார்த்தித்துக் கொண்டிருந்த தீர்வுக்கு, பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கப் போகின்றது. உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிலைத்து நிற்கப் போகின்றது. உன்னுடைய எல்லா பிரார்த்தனைகளுமே நிறைவேறப் போகின்றது. நீ என்னுடைய அன்பு குழந்தை. யார் உன்னை விட்டு சென்றால் என்ன? உன் அப்பா உன்னுடன் தானே இருப்பேன். உன்னுடைய தேவைகளை நிறைவேற்றும் அளவிற்கு உனக்கு தைரியம் அதிகமாகவே இருக்கு என்பதை நீயே புரிந்து கொள்ளும் போது அனைத்துமே உன்னை வந்தடையும். உன்னுடைய முயற்சியை தாண்டி ஏதோ ஒன்று நடக்கிறது என்றால் அதுதான் அப்பாவின் விருப்பம் என்று ஏற்றுக்கொள். சில நேரங்களில் சில முடிவுகள் நம் புதிய வாழ்வின் தொடக்கமாக கூட இருக்கலாம். உன் தைரியம் எனக்கு மிகவுமே பிடிக்கும். தைரியமாக செய்ய நினைப்பதை நீ செய்து முடி. அங்கு உனக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கும் என்பதை மறந்து விடாதே. நிச்சயம் என்னுடைய துணை, அருள், ஆசி என எல்லாமே உனக்கு கிடைக்கும் போது ஏன் பயப்படுகிறாய்? பயப்படாதே. நான் உன்னோடு உனக்கு துணையாகவே இருக்கிறேன்.